வாங்க வாங்க. அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு முருகன் ஐயா இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இம்பிளான்ட் மூலமா முழுவதுமா ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்குற சிகிச்சையை ஆரம்பிக்க போகிறோம். இன்னைக்கு அவங்களோட சிகிச்சையோட முதல் கட்ட நாள். அதாவது இன்னைக்கு நம்ம அவருக்கு மருத்து போகிற மருந்து கொடுத்து இம்பிளான்ட் பொருத்த போகிற நாள். இந்த சிகிச்சை மூலமா சாரோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றது சார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார்
எனக்கு சிரிப்பு வர்றதுக்கு முடியல. இன்னொன்று வந்து நிறைய பேச முடியல. பேசுனா வாயில் வந்து அந்த ஸ்பீச்சோட ப்ரொனன்சியேஷன் வர மாட்டேங்குது. மற்றவங்களோட பேசும்போது கொஞ்சம் கூச்சப்படுது. இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அங்கே வந்திருக்கேன். மீதிப்படிக்கு பல் இவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது இங்கே வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது இவ்வளோ எஃபெக்ட் ஆகிட்டுருக்கு வந்து. இன்னொன்று வந்து நான் சுகர் பேஷண்ட்டு, சுகர்னால இது எஃபெக்ட் ஆகிருக்குமா அப்படின்ட்டு ஒரு சின்ன சந்தேகம் வேறு இருந்தது. சரி இதை செஞ்சால் சரியாகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன். உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டேன்னா சரியாகும் நீங்கள், சரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் தான் சார் வந்திருக்கேன். வேறு எந்த இதுவும் இல்லை மேடம்.
சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே கடுமையான ஈர் பிரச்சனைனால பற்கள்லாம் ரொம்ப பலவீனமாக ஆடி விழுந்திருக்கு. வாயில இப்போ ஒரு சில பற்கள் மட்டும்தான் இருக்கு, அது ரொம்ப பலவீனமாக ஆடிட்டு இருக்கு. சாரோட தாடை எலும்பு மிக குறைவா இருக்கு. சாருக்கு நம்ம என்ன மாதிரி சிகிச்சை பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் தாடியும் கீழ்த்தாடியும் நவீன முறையில இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி டைட்டனியம் பார் பொருத்தி அதுக்கு மேலே ஃபிக்ஸடாக நம்ம பற்கள் கொடுக்க போறோம். மேல் தாடியில் பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடு பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பற்கள் கொடுக்க போறோம். சாருக்கு இன்னைக்கு முதல் நாள். இப்போ நம்ம முதல்ல சாருக்கு மேல் தாடையில மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்த போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து இம்ப்ளான்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பதினஞ்சு நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுத்துட்டு கீழ்த்தாடைக்கு மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழ்த்தாடையில இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஒரு எக்ஸ்ரே எடுத்து நம்ம கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். சிகிச்சை ஆரம்பிக்கலாம்.
Best laser dental clinic வந்து நான் உங்க பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இப்போ முருகன் ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி மேல் கீழ் தாடையில முழுவதுமா இம்பிளான்ட் மூலமா ஃபிக்ஸடா பற்கள் கொடுத்துருக்கோம். சிகிச்சை முடிஞ்சு அவருக்கு இப்போ மூன்று வாரங்கள் ஆயிருக்கு. இப்போ அவரோட மொத்த சிகிச்சை அனுபவம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சொல்லுங்க சார்.
நான் வந்து முதல் டைம் வரும்போது இந்த பக்கம் வரும்போது கொஞ்சம் பல்லெல்லாம் பேச முடியாமல் ஃப்ளூயன்சி வராமல் இருந்தது. இங்கே வந்து சர்ஜரி ஆனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒன் வீக்கில் எனக்கு முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா என்னோடய ஸ்பீச் வந்து கரெக்டாக வந்தது. இன்னொன்று வந்து சுவையாக சாப்பிட முடிஞ்சது. ஒரு வித்தியாசமான உணர்வுகள் நடந்தது எனக்கு. அது என்னால் சொல்ல வர மாட்டேங்குது, ஆனால் மச் பெட்டர் அதை என்னால் சொல்ல முடியும். இன்னொன்று இந்த ஹாஸ்பிட்டல் வந்து போனதுலேருந்து என்னென்னா இங்கே ஒரு ஃபேமிலி பார்ட்டாக மாதிரி என் மனம் தோணுச்சு. அந்த அளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு குறை வைக்கலை. ஒரு டாக்டர் மாதிரி அவங்க நினைக்கல, கூட சக ஊழியர்களுக்கு ஒரு ஒத்தாசம் பண்ண மாதிரியே பேஷண்ட்டாக நடத்துனாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதில் மனம் வந்து ரொம்ப நாடிச்சு. இந்த ஹாஸ்பிட்டலை இன்னும் ஒரு பத்து பேர் கூட சொல்லலாம்னு என் மனம் தோணுச்சு. அதுதான் உண்மை. என்னை கேட்டால் கண்டிப்பாக அதை நான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு நடந்த நிகழ்வுகளை பாசிட்டிவாக நடந்தது, எந்த நெகட்டிவும் நடக்கலை. I am very happy. அதான் நான் சொல்ல முடியும்.
சரிங்க சார். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இம்பிளான்ட் வந்து ஒரு வயதுக்கு மேலே பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நிறைய வலி இருக்கும், ஒரு வயதுக்கு மேலே வந்து இம்பிளான்ட் தேவையில்லை, இருக்கிற பற்களை வச்சு அப்படியே வாழ்ந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க.
ம்
அவங்க எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன்னா, பல்லு இல்லாதவங்க உ உள்ளுக்குள்ளே ஆர்கனை குறைச்சி வேலை செய்யுது. பல்லு நீங்கள் எந்த வயசானாலும் பல்லு போச்சுன்னா அந்த ஆர்கனை வந்து அது ஷக் பண்ண மாட்டேங்குது. அப்போது நீங்கள் பல்லை மூடி வச்சு செஞ்சாலோ இல்லை பல்லு இல்லாமல் நீங்கள் நடந்தாலோ அது தப்பாகும். உடம்புல இருக்க எல்லா ஆர்கனும் வேலை செஞ்சால் ஆரோக்கியம் நடக்கும், இல்லைன்னா ஆரோக்கியம் கம்மியாக தான் இருக்கும். பல்லு போச்சே ஐயோ ஐயோ நம்மளை நிறைய செலவாகுதா வலிக்கெல்லாம் பார்த்ததில்ல, எல்லாம் வலி தான் இருக்கும். எந்த ஆர்கனும் நீங்கள் தொட்டாலும் வலிக்கும். ஆனால் வலி இல்லாமல் வாழவே முடியாது. வலியோடு தான் வாழணும் நம்ம. அதுக்கு இந்த பல் சிகிச்சை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ரீட்டைன் பண்ணி போகலாம். இது என்னோடய கருத்து.
சரிங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இம்பிளான்ட் வந்து நம்ம உங்களுக்கு ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்து மூன்று வாரங்கள் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த மூன்று வாரங்கள் நீங்கள் இந்த பற்களை பயன்படுத்திருக்கீங்க.
ம்
இதுக்கு முன்னாடி நீங்கள் பற்களே இல்லாமல் இருந்தீங்க.
ம்
அப்போ இருக்கிறதுக்கும் இப்போ உங்களுக்கு புதிய பற்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் அனுபவம் எப்படி இருக்கு?
இப்போ வந்து அந்த பல் மாட்டினதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு இரு இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடி இருந்த மாதிரி என்னோடய ஃபீலிங் அப்படி இருக்குது. இன்னொன்று வந்து நல்லா பேச முடியுது என்னால்.
இன்னும் வந்து எல்லாருக்கிட்டையுமே சகஜமாக மூவ் பண்ண முடியுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சை பண்ணுவேன், ஐயோ நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் அது அப்படி இப்போ தோணலை. இப்போ யாராவது வந்தால் தான் நான் நான் சாதாரண போய் பேச மாட்டேன். அவங்களே வந்து என்கிட்ட பேசினாங்கன்னா பேசுறதுக்கு வில்லிங்காக பேசுவேன், நிறைய சொல்லுவேன். அது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. I am very happy அதில் சொல்கிறதுல. இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் வலியெலாம் வலி இருக்கானே தெரியல, சாதாரணமாக இருக்க மாதிரி என்னோடய ஃபீலிங் ஆகுது.
இப்போ நீங்கள் நம்ம கிளினிக் எப்படி வந்தீங்க சார்?
நான் க்ளீ கிளினிக் வந்தது வந்து யூடியூப்பில் பார்த்து தான் மேடமோட ஸ்பீச் கேட்டு தான் வந்தேன். வந்த டைமில் வரும்போது இங்கே எப்படி இருக்கும் ஏது இருக்குன்னு கொஞ்சம் யோசித்தேன் நான். ஆனால் இவங்க சொன்ன கருத்துலேயும் அவங்களோட பேச்சுலேயும் மனம் வந்து அதை ஒத்துக்கிடுச்சு. வந்தேன், அதை அந்த அது சொன்னபடி அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் கூட அதில் குறைவே இல்லை, நூற்றுக்கு நூறு அதில் சொல்லலாம். அவங்க சொன்னதுக்கும் எனக்கு நடந்ததுக்கும் I am very happy. அதில் எந்த குறையும் இல்லை.
சர்ஜரி எப்போ உங்களுக்கு வலி எதுவும் இருந்துச்சுங்களா?
இல்லை, வலி ஒன்றுமே இல்லை எனக்கு. வலி எந்த வலியும் தெரியல.
ஓகே
பல்லு கட்டி இது பண்ணும்போது கூட எனக்கு ஒன்றும் வலி தெரியல. லாஸ்ட் டே வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் இந்த ஸ்டிச்சஸ் எடுக்கும்போது கொஞ்சம் பெயின் இருந்தது, அவ்வளோதான். மீதி பிடிக்க எனக்கு எந்த வலியும் இல்லை.
okay sir
மீதி எந்த நாளும் எந்த வலியும் இல்லை, சாதாரணமாக தான் இருக்கிறேன்.
okay sir. இப்போ உங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ண பிறகு இப்போ ஃபிக்ஸடாக பற்கள் இருக்குது. என்னென்ன உணவுகள் நீங்கள் இந்த சிகிச்சைக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க?
நான் வந்து இப்போ இட்லி சாப்பிடுதேன், தோசை சாப்பிட்றேன், கஞ்சி குடிக்கிறேன், நல்ல வெஜிடபிள்ஸ் நல்லா பாயில் பண்ணி தான் சாப்பிட்றேன். காஃபி டீ இப்போ சாப்பிடுதேன், காஃபி டீ சாப்பிடுதேன், சூடாகவே சாப்பிடுதேன். ஓர ஓர ரொம்ப சூடு இல்லை, ஓரளவு சூடாக சாப்பிட்றேன் நான். அவங்க சொன்னாங்க கொஞ்சம் கம்மியாக சூடு வச்சு சாப்பிடுங்கன்னு. அதில் கொஞ்சம் அந்த இதுக்காக நாக்கில் கொஞ்சம் லேசாக படட்டுன்னு கொஞ்சம் சூடு சாப்பிடுவேன், அவ்வளோதான். ஃபேவரேட் எனக்கு காஃபி. காஃபி இல்லாமல் என்னால் இருக்க முடியல, அதனால் கொஞ்சம் சூடு காஃபி சாப்பிட்றது.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து இந்த சிகிச்சை வந்து ஐந்துலேருந்து ஆறு நாட்கள் தேவைப்படுச்சு.
ஆமாம்,
முதல் நாள் இம்ப்ளான்ட் பொருத்தினோம், அதுக்கப்புறம் பல்லு வைக்கிற ப்ரொசீஜர் எல்லாமே நம்ம லேப் சைட்டில் வந்து உங்களுக்கு பண்ணியிருந்தோம்.
பண்ணோம்.
இப்போ இந்த ஒவ்வொரு சிகிச்சை முறைகளும் உங்களுக்கு எப்படி நடந்துச்சு?
எப்படி நடந்ததுன்னா, ஃபஸ்ட்டு டே வந்து இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் வந்து லேபுக்கு போயிருந்தேன். லேபுக்கு போகும்போது ஃபஸ்ட் நாள்லேருந்து செக் பண்ணி செக் பண்ணி ஃபைவ் டேஸும் பல எனக்கு இந்த ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டு அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப பொறுமை இருந்தது அவங்கக்கிட்ட. அந்த பொறுமையை இங்கே பார்த்தேன் நான். எனக்கு கூட அந்த அந்த பொறுமை இருக்கிறதுக்கு பேஷண்ட்டும் கோஆப்ரேஷன் இருக்கணும், டாக்டர்ஸும் ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க, சகிப்புத்தன்மையோடு செஞ்சு கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. சகிப்புத்தன்மை தான் மெயின். இதில் ரெண்டு பேருக்கும் சகிப்புத்தன்மை இருக்கும்போது ரிசல்ட்டு நூறு பர்சன்ட் வரும். அது என்னால் சொல்ல முடியும். கோஆப்ரேஷன் இருக்கணும், பேஷண்ட்டும் கோஆப்ரேஷன் இருக்கணும், டாக்டர்ஸு அவங்க முழு மனசு செய்கிற அளவுக்கு நம்ம ஒத்து போகணும். அவங்க செய்கிறாங்க, நம்ம அதை பிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டோம்னா நம்மளுக்கு தான் கஷ்டம்.
அது நடந்தது. அந்த ஏழு அந்த ஒன் வீக்கில் எனக்கு நல்லாவே ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு குறை இல்லை எனக்கு. என் வீட்டில் இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. டெய்லி காலையில் இரவு ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணுறோம். அப்புறம் வந்து வாய் நல்லா கொப்பளிக்க சொன்னாங்க, அதை கொப்பளிக்கிறேன். மீதிப்படிக்கு எனக்கு எந்த குறை இல்லை. I am very perfect இதில், இந்த விஷயத்தில். இந்த பல்லு கெட்டுனதுனால இல்லை, இங்கே வந்து போனதுலேருந்தே நான் வித்தியாசமாக இருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து இங்கே வந்து சேர்ந்தது ஏதோ ஒரு அனுகிரகத்தில் வந்தேன். இந்த அம்மா பார்த்தேன். இந்த அம்மா பார்த்ததுலேருந்து இங்கே சொன்ன விதத்தில் எக்ஸ்ட்ரா எந்த கேள்வியும் கேட்கல. இந்த நீங்கள் செஞ்சுக்கிடுங்க சார் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் சொன்னதை செஞ்சு கொடுத்தாங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. மன திருப்தியோடு போனேன் நான். செலவாச்சு செலவாகலை பற்றிலாம் நான் கவலைப்படலை. அந்த அம்மா சொன்னதில் இது நல்லாயிருக்கும் செஞ்சுருங்க அப்படின்னாங்க. நான் செஞ்சேன். I am very happy. செஞ்சு கொடுத்தாங்க. பர்ஃபெக்டாக இருந்தது எனக்கு.
சாரோட சிகிச்சை முறைகள் நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பற்கள் இல்லை, ஒரு சில பற்கள் தான் இருந்தது, அதுவும் பலவீனமாக இருந்தது. ஈர் பிரச்சனையால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டு இழந்திருக்காரு. சாருக்கு நம்ம பாக்கி இருந்த அந்த பலவீனமான பற்கள் எல்லாமே எடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸ்டாக பற்கள் கொடுத்துருக்கோம். முதல் நாள் நம்ம சாருக்கு மரத்து போகிற மருந்து கொடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தினோம். தாடை எலும்பு மிக குறைவாக இருந்தாலுமே கூட ஜைகோமா இம்பிளான்ட் எதுவும் இல்லாமல், செயற்கை எலும்பு எதுவும் பொருத்தாமல் சாருக்கு நம்ம நவீன முறையில் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி டைட்டானியம் பார் கொடுத்து அதுக்கு மேலே ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்துருக்கிறது தற்காலிக பற்கள். இந்த பற்கள் நான்குலேருந்து ஐந்து மாதங்கள் வரைக்கும் பயன்படுத்தலாம். ஐந்து மாதங்கள் கழித்து இந்த தற்காலிக பற்களை நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். இரண்டாவது நாள் சார் நம்மளுக்கு லேப் சைட்ல ஆப்போசிட்ல நம்மளுக்கு லேப் சைட் இருக்கு, அங்க அவருக்கு சிகிச்சை முறைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிருந்தோம். சாருக்கு இரண்டாவது நாள் மெழுகு வச்சு அளவு எடுத்தோம். இந்த மெழுகளவு அவருக்கு கொடுக்கக்கூடிய பற்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றது தெரியறதுக்காக இந்த மெழுகளவு எடுத்தோம். அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் நம்ம த்ரீ டி பிரிண்டிங் முறையில சாருக்கு நம்ம ட்ரையல் பார்த்தோம். அவருக்கு கொடுக்க போற தற்காலிக பற்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது முன்னாடி நம்ம ஒரு ட்ரையல் பார்த்தோம். நான்காவது நாள் சாருக்கு நம்ம மேல் கீழ் தாடையில இம்ப்ளான்ட்டுக்கு மேல டைட்டானியம் பார் பொருத்தி தற்காலிக பற்களும் பொருத்தினோம். ஐந்தாவது நாள் ஒரு கேப் விட்டு ஆறாவது நாள் நம்ம ஈர்கலர், செயற்கையான ஈர்கலர் எல்லாமே பொருத்திட்டு நம்ம அவருக்கு பற்களை ஃபிக்ஸ்டாக பொருத்திருக்கோம். இப்போ அவருக்கு பற்கள் கொடுத்து ஒரு இருபது நாளுக்கு மேலே ஆயிருக்கு. சாரோட அனுபவம் இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க. சாருக்கு நம்ம பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராமன் நியோடென்ட் இம்பிளான்ட், இந்த இம்பிளான்ட் தான் பொருத்திருக்கோம். மேல் கீழ் தாடை இம்ப்ளான்ட்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. மேல் தாடையும் கீழ் தாடையும் பார் கொடுத்துருக்கோம், டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். ஒரு தாடை பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். இரண்டு தாடைக்குமே பார் கொடுத்துருக்கோம், அதுக்கு எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. இப்போ இம்ப்ளான்ட்டுக்கு அதுக்கு மேலே கொடுத்துருக்க டைட்டானியம் பாருக்கு சாருக்கு வந்து ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. ஆறு மாதங்கள் கழிச்சு நம்ம நீண்ட கால பற்கள் கொடுக்கும் போது அதுல இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று ஹெச்ஐபிசி பற்கள், இன்னொன்று ஜிகேம் பற்கள். எது வேணாலுமே நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஒருவேளை ஹெச்ஐபிசி பற்கள் தேர்ந்தெடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய் ஆகும். மேலே பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடில் பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். ஒருவேளை ஜிகேம் பற்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். இருபத்தி நாலு பல்லுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும்.
சார், உங்களுக்கு வந்து நைட்ல இரவுல நீங்க தூங்கும் போது பற்கள் கடிக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்கும். அதனால பற்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காகவும் இம்பிளான்ட் பாதுகாப்பா இருக்கிறதுக்காகவும் நம்ம நைட் கார்டு கொடுத்துருக்கோம். அது நீங்க பயன்படுத்துறீங்களா?
ஆ, பயன்படுத்துகிறேன். டெய்லி நைட்டு பண் பண்ணுறேன்.
அது பயன்
என்ன ஆகுது, அது ஒரு வாட்டரில் காலையில் எடுத்து ரிமூவ் பண்ணி அதில் வச்சிடுறேன். திருப்பி நைட் ஆனால் பல்லெல்லாம் ப்ரஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை பொருத்திட்டு படுக்கிறேன். கொஞ்சம் இந்த இந்த பல்லுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது, ஆனால் தூங்கிடுறேன் நான்.
சரிங்க சார். சார், இப்போ உங்களுக்கு
அது ரொம்ப சப்போர்ட்டிவாக தெரியுது. அது ஒரு பல்லோட பல்லு இடிக்கலை.
இப்போ உங்களுக்கு இம்பிளான்ட் பொருத்திருக்கோம் இல்லையா? இம்பிளான்ட்டுக்கு வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துப்போம். எதுவும் ஒரு தொந்தரவு இம்பிளான்ட்ல இருக்கு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வராது. ஆறு மாதங்கள் கழிச்சு நீண்ட கால பற்கள் கொடுப்போம் இல்லையா? அந்த நீண்ட கால பற்களுக்கு எட்டு வருடம் இல்லை பத்து வருடம் பொறுப்பெடுத்துப்போம். சரிங்களா?
ஓகே ஓகே,
உங்களோட இந்த அனுபவத்தை நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த காணொலி நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ரீச் ஆகணும், ரீச் ஆகணும்.
ஆமா, பற்கள் இல்லாம கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். ரொம்ப நன்றி sir. Thank you thank you thank you thank you.
நன்றிங்கம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
எங்க சிரிச்சு காட்டுங்க நல்லா அழகா.
ஆ, நல்ல சிரிக்கணும்.
<laughs>